ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எயிட்டிஸ் நைன்டிஸில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா மழை காலத்தில் கண்டிப்பாக வேலி வேலியாக நம்ம போய் தேடி இருப்போம். அது வந்து நேற்று நாங்கள் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது இவரோட சட்டையில் வந்து டப்புன்னு ஒட்டிக்கிச்சு. என்ன அப்படின்னு பார்த்தா பொன்வண்டு. எத்தனை பேர்த்துக்கு பொன்வண்டு பிடிக்கும்? எத்தனை பேர் இந்த பொன்வண்டை பார்த்துருக்கீங்க? பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இவர் என்ன பண்ணுவார், இவருக்கு கோவம் வருங்க. இங்கே பாருங்க, அந்த கழுத்து பகுதி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கழுத்து பகுதி தான் இவங்களோட ஆயுதம். இந்த சைடெல்லாம் கடிக்க மாட்டாங்க. இந்த சைடெல்லாம் சும்மா அப்படி கவ்வி பிடிச்சிக்கிறதோட சரி. பாருங்க எப்படி இலை வெட்டும் பாருங்க. இலை வெட்டியிருக்கா? வெட்டும். விரலை வச்சாலும் டப்பு டப்புன்னு வெட்டுவார். பார்த்தீங்களா இலை எப்படி கட்டாதுன்னு? விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்காதீங்க. பொண்ணு வண்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் பிடிச்சிட்டு வந்தேன். இந்த பொன் வண்டு எத்தனை பேத்துக்கு பிடிக்கும் இந்த கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.